Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம கண்ணில் இருக்க கருவளையங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம முகத்தில் வந்து கரும்புள்ளிகள் வந்து இருக்கும், அதை வந்து ஈஸியாக வந்து போக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகங்கள் சில பேர்த்துக்கு வந்து நம்ம தோள்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து நல்லா வந்து ஒரு சைனிங்கான லுக் வந்து கொடுக்கும். அது வந்து செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா கற்றாழை. கற்றாழை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கதா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வந்து பெரிய கற்றாழையாக வந்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் உள்ளே வந்து நமக்கு ஜெல் வந்து கொஞ்சம் நிறையா வந்து இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கற்றாழையே எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பீஸ் தான், பெரிய பீஸு. அதில் வந்து நல்லா பெரிய கற்றாழையாக வந்து எடுத்துகிட்டு சைடில் இருக்க தோல்களை வந்து நம்ம சீவி எடுத்துடலாம். உள்ளே இருக்க ஜெல் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த கற்றாழை ஜெல்லை வந்து நம்ம வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி முகத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதை சாப்பிடையும் செய்யலாம். இதில் வந்து சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. இதை வந்து சில பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இதை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கற்றாழை வந்து நமக்கு ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எந்த காசு கொடுத்தும் வாங்க வேண்டிய ஒரு பொருளாக இருக்காது. நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன கற்றாழை வச்சாலே போதும், நீங்கள் வந்து ஒரு 1 மந்த்தில் அந்த கற்றாழை வந்து நிறைய பக்கத்தில் தளிர்கள் வந்து விட்டு நல்லா பெரிய கற்றாழையாக நமக்கு வந்து மாறிடும். ஒரு சின்ன தொட்டிலே நீங்கள் வச்சு விட்டாலே போதும், நம்ம வந்து எப்போனாலும் நம்ம அதை ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே இருக்க தோல்கள் எல்லாத்தையுமே நல்லா வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் நம்ம தோலை வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து உரிச்சாச்சுன்னா நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு அந்த ஜெல்லை வந்து எடுக்கிற போது ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ நம்ம இந்த கற்றாழையில் வந்து இந்த ஜெல்லை மட்டும் அப்படி வந்து எடுத்துடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் வந்து அதை வந்து அப்படியே வந்து கோதி விட்டிங்கன்னா போதும், ஈஸியாக நமக்கு வந்து அந்த அப்படி ஜெல் வந்து நம்ம கையில் வந்து வந்துடும். அது பார்க்குறதுக்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து அழகாக இருக்கும். நான் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ஜெல்லை வந்து எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம இன்னும் அதில் கொஞ்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக வந்து எடுத்துக்கலாம். கற்றாழை பார்த்திங்கன்னா ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி தான். அதனால் அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே ரொம்ப வந்து நம்ம ஊற்றணுங்க அவசியம் இல்லை. நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட ஊற்றினாலுமே போதும், ஈஸியாக வந்து நம்ம வந்து வளர்க்கலாம். இப்போ நான் இந்த கற்றாழையில் இருக்க ஜெல் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கழுவிக்கிடணும். கழுவாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதை ஒரு 2-3 டைம் வந்து நல்லா நீங்கள் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அலோவேரா ஜெல் வந்து நம்ம எதுக்கு நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணாலும் சரி, முகத்துக்கோ இல்லைன்னா நம்ம சாப்பிட்றக்கோ எதுக்கு யூஸ் பண்ணாலுமே சரி, நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ஒரு 5 to 6 times வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணாமல் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு ஜெல் மாதிரி வந்து இருக்கும். அது வந்து கெடுதலானது. அதனால் வந்து நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பாருங்கள், இப்போ கற்றாழை பாருங்கள் நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. கழுவுனோடனே நல்லா ஒரு ஒயிட் கலரில் வந்து இருக்கும். இப்போ இதை என்ன செய்யணும், மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இந்த கற்றாழையை மட்டும்தான் நான் வந்து சேர்க்க போகிறேன், வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. இப்போ கற்றாழையை மட்டும் நம்ம வந்து இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு மிக்சியை வந்து நல்லா அரைச்சி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதிலே நமக்கு வந்து தண்ணி இருக்குது, தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இதுவே நமக்கு அரைச்சோடனே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லிக்யூடாக தான் வந்து இருக்கும். இப்போ நம்ம கற்றாழையை வந்து அரைச்சாச்சு. அரைச்சோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா லிக்யூடாக இருக்குது. இப்போ சில இது வந்து கொஞ்சம் அரைபடாமல் இருக்கும். அதை வந்து நம்ம லைட்டாக கையாலே வச்சு நல்லா வந்து நசுக்கி விட்டாலே போதும், நல்லா வந்து இதாயிரும். இப்போ இதை என்ன செய்யணும்னா ஒரு கிளாத் போட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஃபில்ட்ரு பண்ணால் தான் அந்த வேஸ்ட் எல்லாமே நமக்கு வந்து வெளியே வந்துடும். அதனால் நம்ம வந்து நீங்கள் ஒரு கிண்ணத்தில் வந்து என்ன செய்யுங்க, ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கிளாத் வந்து போட்டுக்கோங்க. கிளாத் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில்ட்ரு பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே இது கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிறதுனால நமக்கு ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ இந்த ஈஸியாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஏற்கனவே கொஞ்சம் அரைப்படாமல் உள்ளே வந்து கிடக்கும். அதையும் நம்ம நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணும்போது ஈஸியாக வந்து எல்லாமே வந்து லிக்யூடு வந்து வந்துடும். இப்போ இந்த ஆலோவேரா வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ கற்றாழையை வந்து ஃபில்ட்ரு பண்ண இந்த லிக்யூடை வந்து என்ன செய்யணும்னா நம்ம வந்து ஐஸ் க்யூப்லாம் நம்ம வந்து ஊற்றி வைக்கிற மோடை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த கற்றாழை ஜெல்லோட ஜூஸை வந்து ஊற்றி வைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஐஸ் க்யூப்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரியே நம்ம வந்து இந்த கற்றாழை ஜூஸை வந்து ஊற்றி வச்சிடலாம். இதை வந்து ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து தேவைப்படுற நேரம் அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம். அதுக்காகத்தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சிட்டோம்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று அப்படின்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இப்போ ஒவ்வொரு இதுலையாக நம்ம வந்து ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு 4 to 5 hours வச்சாலே போதும். ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்தில் வச்சோடனே உங்களுக்கு வந்து நல்லா வந்து இது செட் ஆயிரும். இப்போ இந்த கற்றாழை ஜெல்லை வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். இப்போ ஃப்ரீசரில் வச்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 ஹவர்ஸ்லேயே நமக்கு வந்து நல்லா வந்து செட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு ஐஸ் க்யூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஐஸ் க்யூப்பை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம். இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம இந்த ஐஸ் க்யூப்பை வந்து ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கர்ச்சீஃப் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கர்ச்சீஃபில் வந்து ஒரு ஐஸ் க்யூப்பை வந்து எடுத்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வந்து உங்கள் கருவளையத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுக்கு யூஸ் பண்ணாலுமே நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நைட் டைமில் தூங்க போகும்போது வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸை வாஷ் பண்ணதுக்கு அடுத்து இதை வந்து ஒரு ஐஸ் க்யூப்பை வந்து ஒரு கர்ச்சீஃபில் வந்து ஒரு ஐஸ் க்யூப்பை வந்து எடுத்து நல்லா வந்து ரோல் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கருவளையம் இருக்கிற இடம் ஃபுல்லாகவே சுற்றி வந்து மசாஜ் மாதிரி வந்து வச்சு வச்சு எடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஐஸ் க்யூபுக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால அப்படியே தொடர்ந்து வந்து வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதனால நீங்கள் வந்து உங்கள் கண்ணை சுற்றியே வந்து நல்லா மசாஜ் மாதிரி வச்சு வச்சு எடுங்க. ஃபேஸ்க்கு நீங்கள் வந்து கரும்புள்ளிகள் இருக்குன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா கரும்புள்ளிகள் வந்து நெத்தியில் கன்னத்துலலாம் இருக்கும். அந்த இடமே ஃபுல்லாக நீங்கள் வந்து மசாஜ் மாதிரி பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண வேண்டாம். காலையில் எழுந்திரிச்சு வந்து நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணால் போதும். உங்கள் ஸ்கின்லாம் ட்ரையாக இருக்குது, நம்ம கை கால்லாம் ட்ரையாக இருக்குது, ஃபேஸும் வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெளியே போகிற டைமில் வந்து இந்த க்யூபை வந்து எடுத்து நீங்கள் உங்கள் கை கால் ஃபுல்லாகவே நல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே எங்கேயும் போனாலுமே சரி, உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ட்ரை ஆகாமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த ஐஸ் க்யூப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணணும். டெய்லி நைட்டு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு 10 டேஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.